வாழ்க வையகம், valga வையகம், valga valamudan. குரு வாழ்க, குருவே துணை. என்னையான் அறிய வேண்ட இறைவா என் குருவாய் வந்தாய். சென்னையில் சிந்தை வைத்து சீர்தவம் முறையாய் செய்தேன். உன்னையே என்னுள் காட்டி உள்நிறைந்து அறிவாய் நின்றாய். முன்னை சேர் வினை தூய்மைக்கே முயன்று அறநெறி வாழ்கின்றேன். valga valamudan. யாழ்ப்பாணம் அறிவு திருக்கோவிலின் ஏழாம் ஆண்டு விழாவிற்கு கலந்து கொள்ள வந்திருக்கும் இருபால் மெய்யன்பர்களுக்கும் மேலும் மேடையில் வீற்றிருக்கும் பெரியோர்கள் அனைவருக்கும் இன்று சிறப்பு சிந்தனை உரை வழங்கவிருக்கும் சொல்வேந்தர் suki sivam ஐயா அவர்கள் உள்ளிட்ட அவையோர் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்த இனிய வாய்ப்பினை நல்கிய யாழ்ப்பாணம் அறக்கட்ட யாழ்ப்பாணம் அறிவு திருக்கோவிலின் தலைவரும் பேராசிரியருமான ஐயா முருகானந்தவேல் ஐயா அவர்களுக்கும் எனது நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மனவளக்கலையினுடைய நோக்கம் பற்றி சொல்ல சொல்லியிருக்காங்க. எனக்கு அறிமுகம் தந்த இந்த மனவளக்கலையை பற்றி அருள்நிதி லில்லிபாய் முகுந்தன் மனவளக்கலை பேராசிரியர் என்று எனக்கு ஒரு அறிமுகத்தை தந்த இந்த மனவளக்கலையை பற்றி பேசுவதற்கு வாய்ப்பளித்ததற்கு இந்த இறையருளுக்கும் குருவுக்கும் இந்த நேரத்தில் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மனவளக்கலை அப்படின்னாலே மனதை வளப்படுத்தக்கூடிய கலை. மனதை வளப்படுத்தக்கூடிய கலை, மனிதனை மனிதனாக வாழ வைக்கக்கூடிய ஒரு ஏற்ற ஒரு கலைதான் மனவளக்கலை. மனிதனை புனிதனாக்கக்கூடிய, அதாவது மனிதனை மாமனித நிலைக்கு உயர்த்தி அந்த மாமனித நிலையிலிருந்து தெய்வ நிலைக்கு உயர்த்தக்கூடிய ஒரு உயர்ந்த உன்னதமான ஒரு கலைதான் இந்த மனவளக்கலை. ஏன்னா மனம் நன்றாக அமைதியாக ஆரோக்கியமாக வளமாக இருந்தால் மட்டும்தான் இந்த உடலும் உயிரும் இணக்கமாக இருக்கும். அப்ப அந்த மனதிற்கு மட்டுமல்ல, இரண்டிற்கும் ஊடாக இருக்கக்கூடிய அந்த மனம் மட்டுமல்ல, உடல் மற்றும் உயிர் இதுவும் இணக்கமாக இருக்கணும். அப்ப உடல், உயிர், மனம் மூன்றும் இணக்கமாக இருந்தால் மட்டுமே உடல் ஆரோக்கியமும் மன ஆரோக்கியமும் இருக்கும். அதே நேரத்தில் மனம் வளமாக இருக்கும். அப்ப இந்த மூன்றுக்கும் உண்டான பயிற்சி முறைகளை தான் இங்க மனவளக்கலையில கொடுத்திருக்காங்க. உடலை ஆரோக்கியமாக வைத்திருப்பதற்காக உடற்பயிற்சியும், மனதை வளமாக வைத்திருப்பதற்காக அகத்தவம் அகத்தாய்வு பயிற்சிகளையும், உயிரை வளமாக வைத்திருப்பதற்காக காயக்கல்ப பயிற்சியையும் கொடுத்திருக்காங்க. இப்ப நம்முடைய உடல் பஞ்சபூதங்களால் ஆனதுன்னு எல்லோருக்கும் தெரியும். நிலம், நீர், நெருப்பு, காற்று, விண் என்ற பஞ்சபூதங்களால் ஆனது.
நிலம் என்பது நம் உடலில் எலும்பும் சதையுமாக இருக்கிறது. நீர் என்பது நமது உடலில் இரத்தமாக ஓடிக்கொண்டிருக்கின்றது. நெருப்பு என்பது நம் உடலில் வெப்ப ஓட்டமாக ஓடிக்கொண்டிருக்கின்றது. காற்று என்பது நம் உடலில் சுவாசமாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. விண் என்று சொல்லக்கூடிய அந்த ஆகாசமானது நம் உடலுக்குள் உயிராக ஓடிக்கொண்டிருக்கின்றது. நாம் இந்த எளிய முறை மனவளக்கலையில் சொல்லிக் கொடுக்கக்கூடிய இந்த எளிய முறை உடற்பயிற்சியை செய்வதன் மூலம் இந்த ஓட்டங்கள் அனைத்தும் சீரமைக்கப்படுகின்றன. இரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டம், உயிரோட்டம் இவை அனைத்தும் இந்த ஓட்டங்களில் எங்காவது ஒரு தடையோ தேக்கமோ திசை மாறுபாடோ வேக மாறுபாடோ ஏற்படும் பொழுதுதான் உடலில் நோய் உருவாகிறது. அப்ப இந்த ஓட்டங்களை அந்த தடை, தேக்கம், திசை மாறுபாடு, வேக மாறுபாடு இவைகளை எல்லாம் நீக்கி உடலை ஆரோக்கியமாக வைப்பு வைத்திருப்பதற்கு, அதுவும் உச்சந்தலையிலிருந்து பாதம் வரை உடல் முழுவதும் உடலை ஆரோக்கியமாக வைத்திருப்பதற்கு இந்த எளிய முறை உடற்பயிற்சி இங்கு கற்றுக் கொடுக்கப்படுகிறது. ஏன்னா உடல் ஆரோக்கியமாக இருந்தாதான் இப்போ இங்கே வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் உட்கார்ந்து இந்த பேச்சையெல்லாம் கேட்கணும்னா உடல் ஆரோக்கியமாக இருக்கணும். அப்போ உடல் ஆரோக்கியமாக இருந்தால் தான் மற்ற எல்லாமே. அப்போ மன அது மட்டுமல்ல, சிறப்பாக ஒரு இது என்ன அப்படின்னா, கருத்தொடராக வந்த விலங்கின பதிவுகள் நம்மை விட்டு நீங்கும். உடல் மட்டும் ஆரோக்கியம் அடைவதல்ல, கருத்தொடராக வந்த விலங்கின பதிவுகள் நம்மை விட்டு நீங்குகிறது. ஒவ்வொரு விலங்குகளுக்கும் ஒரு குறிப்பிட்ட குணங்கள் மட்டும்தான் இருக்கும். ஆனால் ஒட்டுமொத்த விலங்குகளின் குணமும் நம் அனைவருக்குள்ளும் இருக்கும். அது நேரம், சந்தர்ப்பம், காலத்திற்கு ஏற்ப அப்பப்போது வெளிப்பட்டு கொண்டே இருக்கும். அத்துணை விலங்கின பதிவுகளையும் நீக்கக்கூடிய ஒரு பயிற்சி தான் இந்த உடற்பயிற்சி. அடுத்ததாக மனதை வளப்படுத்தக்கூடிய பயிற்சி. இது இரண்டு விதமான பயிற்சிகளாக இங்கு கொடுக்கப்படுகிறது. அகத்தவம், அகத்தாய்வு என்று. இப்ப வீட்டில் விளக்கெரிஞ்சிட்டு இருந்தா திருடன் உள்ள நுழைவானா? அதே போலதான் மனம் அமைதி நிலையில் இருக்கும் பொழுது நம் தவம் செய்து மன அலைச்சுழலை குறைத்து குறைத்து படிப்படியாக குறைத்து மனம் அமைதி நிலையில் இருக்கும் பொழுது நமக்கு ஒரு விளைவறிந்த விழிப்பு நிலை, சாதாரண விழிப்பு நிலை இல்லை, விளைவறிந்த விழிப்பு நிலை உண்டாகிறது. உயிர் மேல் மனம் வைத்து தவம் செய்ய செய்ய நம்முடைய மன அலைச்சுழல் படிப்படியாக குறைந்து மனதிற்கு ஒரு விழிப்பு நிலை, அதுவும் விளைவறிந்த விழிப்பு நிலை. நாம் என்ன செயல் செய்கிறோம், இந்த செயலுக்கு என்ன விளைவு ஏற்படும் என்பதை தெரிந்து கொண்டு செய்யக்கூடிய அந்த விழிப்பு நிலை, அயரா விழிப்பு நிலைன்னு சொல்லுவாங்க maharishi.
அந்த அயரா விழிப்பு நிலை நமக்குள் உருவாகிறது. அது மட்டுமல்ல, அந்த விழிப்பு நிலையோடு தனது குறை ஆழ்ந்துணர்ந்து திருத்தம் பெற்றால் தருக்கொலியும் பிறரிடமும் நட்பு ஓங்கும், இதன் விளைவாய் மற்றவர்களும் நலன் காண்பார்கள் அப்படிங்கிறாங்க மகரிஷி. அந்த மன தவம் செய்து செய்து நம்முடைய மன அலைச்சுழலை குறைத்து குறைத்து அந்த நம்மிடம் ஒரு விழிப்பு நிலை ஏற்படும் பொழுது, அந்த நிலையில் அகத்தாய்வு செய்யும் பொழுது, அகத்தாய்வுனா வேற ஒன்றும் இல்லை, தன்னையே தனக்கு அறிமுகப்படுத்தக்கூடிய ஒரு பயிற்சி. நம்முடைய நிறைகள் என்ன, குறைகள் என்னென்ன. நிறைகளாக இருந்தால் அதை வளர்த்து கொள்ளலாம், குறைகளாக இருந்தால் அதை நீக்கிக் கொள்ள வேண்டும், அதை பண்படுத்தி கொள்ள வேண்டும், அதை திருத்தம் பெறுவதற்கு வழிவகுக்க வேண்டும். வழிவகுப்பது மட்டுமல்ல, திருத்தம் பெற்ற வழியில் வாழ்ந்து காட்டுவது. இதை சொல்றது தான் அந்த அகத்தாய்வு. அப்படி நம்ம அகத்தாய்வு செய்ய செய்ய நம்மிடம் உள்ள அந்த ஆணவம், கன்மம், மாயை என்ற மும்மலங்களும் ஒழியும். குறிப்பாக சொல்றாங்க தன்முனைப்பு, நான் என்ற அகந்தை நம்மிடம் இருந்து நீங்கும். தவம் என்பது கத்தியை தீட்டுவது போல, தவம் என்பது கத்தியை தீட்டுவது போல, அகத்தாய்வு என்பது அந்த தீட்டிய கத்தியை எங்கு எப்போது எப்படி உபயோகிப்பது என்பது பற்றி. ஏன்னா கத்தி கூறாக்கலாம், அந்த கத்தி எல்லார் கையிலும் இருக்கு. சமையல் செய்வ செய்பவர்கள் கைகளிலும் இருக்கிறது, கசாப்பு கடைக்காரன் கைகளிலும் இருக்கிறது, கொலை செய்பவன் கையிலும் இருக்கிறது, ஒரு உயிரை காப்பாற்றக்கூடிய மருத்துவர் கையிலும் இருக்கிறது. அப்ப கத்தி எல்லார் கையிலும் இருக்கு. ஆனா அந்த கத்தியை எங்கு எப்படி எப்பொழுது உபயோகப்படுத்துவது என்பதை பற்றி நாம் சிந்தனைக்கு எடுத்துக்கொள்வதற்கு, தெளிவு பெறுவதற்கு தான் இந்த அகத்தாய்வு உதவுகிறது. அந்த அகத்தாய்வு செய்வதற்கு எது உதவுகிறது என்றால் அகத்தவம். படிப்படியாக கொடுத்திருக்காங்க. இப்ப உடற்பயிற்சி அகத்தவம் மட்டும் போதுமா அப்படின்னா, இந்த உடற்பயிற்சியும் அகத்தாய்வு மட்டும் பத்தாது, அகத்தவம் மட்டும் போதாது. உடலும் மனமும் நல்லா இருக்கணும் அப்படின்னா இந்த இரண்டையும் இயக்கக்கூடிய நம்மிடம் அந்த உயிர் வளமாக இருக்க வேண்டும். உடலையும் மனதையும் இயக்கக்கூடிய அந்த உயிரானது நம்முடன் வளமாக இருக்க வேண்டும். அந்த உயிர் வளமாக இருந்தால் மட்டும்தான் இந்த உடலுக்குள் உடலினால் இந்த மனம் இயங்கும் அப்படிங்கிறாங்க. அப்ப இந்த உயிரை வளப்படுத்தக்கூடிய கலை அப்படிங்கும்போது சாதாரணமா சொல்லலாம், நமக்கு உடல்ல ஏதாவது குறை ஏற்பட்டா, உடல் நல குறைவு ஏற்பட்டா நம்ம மருத்துவர்கிட்ட போய் மருத்துவம் பார்த்துக்கலாம். மனநல குறைபாடு ஏற்பட்டாலும் மருத்துவர்கிட்ட போய் ரெண்டு ரெண்டு டாக்டர்கள் இருக்காங்க, மனநல மருத்துவரும் இருக்காங்க, மனநல ஆலோசகரும் இருக்காங்க. ஆனா உயிருக்கான மருத்துவர் இல்லை. ஆனா உயிருக்கான ஒரு பயிற்சியை maharishi அவர்கள் மிக மிக எளிமைப்படுத்தி நமக்கு கொடுத்திருக்காங்க. எல்லா பயிற்சிகளும் தவமாகட்டும், உடற்பயிற்சியாகட்டும், காயக்கல்பமாகட்டும், எல்லா பயிற்சிகளையும் மிக மிக எளிமைப்படுத்தி இன்றைய மக்களுக்கு ஏற்புடைய அவங்களுடைய வாழ்க்கை தரத்திற்கு, வாழ்க்கை முறைக்கு ஏற்ற வகையில எளிமைப்படுத்தி நமக்கு கொடுத்திருக்காங்க. இதுல ஒரு ரெண்டு விஷயம் மட்டும் சொல்லிட்டு நான் நிறைவு பண்ணிக்கிறேன். ஏன்னா இந்த காயக்கல்பம் சொன்ன உயிரை வளப்படுத்தக்கூடிய ஒரு சித்தர்களுடைய கலைதான் காயக்கல்பம். இதுல ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பதினொன்னுல பிப்ரவரி இருபத்தி நாலாம் தேதி டைம்ஸ் ஆஃப் இந்தியா அப்படிங்கிற ஒரு நாளிதழில் வந்த ஒரு செய்தி, அமெரிக்காவில் டெக்சாஸ் அப்படிங்கிற ஒரு மாகாணம், அங்கே இருக்கக்கூடிய ஒரு ஆஸ்டின் அப்படிங்கிற ஒரு நகரம், அங்கே ஒரு ஹாஸ்பிட்டல், அங்கே இருக்கக்கூடிய அந்த டாக்டர் பேர் வந்து மைக் மைக்கேல் எஸ்கோப்டா. அவர் என்ன பண்றார் அப்படின்னா, ஒரு நோயாளியினுடைய ரத்தத்தை அவருடைய அந்த சிரிஞ்சி மூலமாக உள்ள எடுக்கிறார். ஒரு நோயாளியினுடைய ரத்தத்தை சிரிஞ்சி மூலமாக வெளியே எடுத்து அந்த ரத்தத்தை கடைந்து பிளாஸ்மாவா மாத்துறார். அதாவது அந்த ரத்தத்தை கடைந்து ஆவியாக மாற்றுகிறார். அதை என்ன பண்றாருன்னா, மீண்டும் அந்த சிரிஞ்சி மூலமாகவே அந்த எந்த நோயாளியிடம் இருந்து எடுத்தாரோ அந்த தோயா நோயாளியின் தோலுக்குள்ள மீண்டும் செலுத்துகிறார். இது மாதிரி செலுத்தி இரண்டு மூன்று மாதங்களுக்கு உள்ளாகவே அந்த நோயாளியினுடைய தோலும் முகமும் மிக பொழிவுடன் காணப்பட்டதாம். ரத்தம் என்பது நாம் உண்ண காயக்கல்பம் கற்றுக்கிட்டவங்களுக்கு தெரியும், நாம் உண்ணக்கூடிய உணவு ஏழு தாதுக்களாக பிரிகிறது. ரசம், ரத்தம், தசை, கொழுப்பு, எலும்பு, மஜ்ஜை, வித்து சக்தி என்ற ஏழு தாதுக்களாக மாறுகிறது. அந்த ஏழாவது தாதுவிலிருந்து தான் உயிர்த்துகள் உற்பத்தி ஆகுது. நம்ம பஞ்சபூதங்களால் ஆனது இந்த உடல் சொல்றோம் இல்லையா, அந்த உயிர் எங்க உற்பத்தி ஆகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ஏழு தாதுக்களாக மாறக்கூடிய அந்த ஏழாவது தாதுவாக வரக்கூடிய அந்த விந்து நாதத்தில் இருந்து தான் இந்த உயிர்த்துகள் உற்பத்தி ஆகுது. அப்ப ரத்தம் அப்படிங்கிறது ரெண்டாவது தாது. ரெண்டாவது தாதுவான அந்த ரத்தத்தையே சுழற்சி முறையில் கடைந்து அதை ஆவியாக்கி பிளாஸ்மாவாக்கி உடலுக்குள் செலுத்தும் பொழுது அந்த நோயாளியினுடைய உட தோளும் முகமும் இளமை தோற்றத்தோடு அப்படி பொழிவா இருந்ததாம், திரும்பியது அப்படிங்கிறாங்க இரண்டு மூன்று மாத மாதங்களுக்குள்ளாக. ஆனால் விந்துநாதம் என்பது ஏழாவது தாது. ரசம், ரத்தம், தசை, கொழுப்பு, எலும்பு, மஜ்ஜை, விந்துநாதம் என்ற ஏழாவது தாதுவை எந்தவித உபகரணமும் இல்லாமல் அந்த விந்துநாதத்தை பதங்கப்படுத்தி ஓஜஸ் என்ற சக்தியின் மூலம் நம்ம என்ன பண்றோம், தலை உச்சிக்கு கொண்டு போய் உடல் முழுவதும் பரவ விடும் பொழுது உடலில் உள்ள எல்லா செல்களுக்குள்ளும் என்ன ஆகுதுன்னா அந்த ஜீவகாந்த ஆற்றல் உயிர் சக்தி திணிவு பெற ஆரம்பிக்குது. நம்முடைய இளமை தோற்றம் மட்டுமல்ல, நம்முடைய மரணமும் தள்ளி போடப்படுகிறது. மனவளக்கலையினுடைய நோக்கம் சொன்னாங்க இல்லையா, மரணத்தை தள்ளி போடுதல், விரைவில் முதுமையடைவதை தவிர்த்து என்றும் இளமையோடு இருத்தல், நோயின்றி வாழ்தல். இதுதான் காயக்கல்பத்தினுடைய நோக்கமும் கூட. ஏன்னா எல்லாரும் இறையுணர்வு பெறணும், இறைவ இறைவனை பற்றி அந்த சிந்தனை நமக்கு வேணும்னா முதல்ல உடல் ஆரோக்கியமா இருக்கணும். உடல் ஆரோக்கியமா இருந்தால் தான் மனம் ஆரோக்கியமா இருக்கும். மனம் ஆரோக்கியமா இருந்தால் தான் இறைநிலை பற்றிய சிந்தனை, தன்னை பற்றிய சிந்தனையும் நமக்கு வரும். அது மட்டுமல்ல, maharishi அவர்கள் நமக்கு இன்னும் நிறைய வாழ்த்தும், அதான் valga valamudan என்ற ஒரு தாரக மந்திரத்தை கொடுத்துருக்காங்க. இதுல என்னன்னா, எதிரிகளையும் வாழ்த்தக்கூடிய ஒரு பக்குவத்தை, தன் வாழ்த்து இருக்கு, மலை வாழ்த்து இருக்கு, நம்முடைய வாழ்க்கை துணை, எல்லா வாழ்த்துகளும் இருக்கு. அதுல ஒரு தனி சிறப்பு என்ன அப்படின்னா எதிரிகளுக்கு வாழ்த்துவது. ஐயா நேற்று கூட சொற்பொழிவுல சொன்னாங்க, எல்லாரும் இருபத்தி நாலு மணி நேரம் நீங்க யாரை பற்றி சிந்தித்து கொண்டிருப்பீர்கள் அப்படின்னு. அப்ப யாரும் பதில் சொல்லல. எனக்குள்ளாக எழுந்தது நான் அப்படின்னு நான் நினைச்சிட்டேன். ஆனா ஐயா சொல்லும் பொழுதுதான் அது எவ்வளவு உண்மை இருக்குன்னு புரிஞ்சுது. என்னன்னா, எதிரிகளை பற்றியே நாம் சிந்தித்து கொண்டிருப்போம் அப்படிங்கிறாங்க. ஏன்னா எதிரிகளை பற்றி சிந்திக்க சிந்திக்க நம் உடலில் உள்ள அந்த ரசாயன மாற்றங்கள் எல்லாம் மாற்றம் பெறுமா. இதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு, ஒரு சிறிய உதாரணம் என்ன அப்படின்னா, இப்ப நம்ம ரோட்ல போயிட்டு இருக்கோம். அப்படி போயிட்டு இருக்கும்போது இடையில ஒரு டூ வீலர்லயோ இல்லை ஒரு ஃபோர் வீலர்லயோ நம்ம போயிட்டு இருக்கோம். எதிர்த்த மாதிரி ஒரு குறுக்க ஒரு ஆள் வந்துட்டாங்க அப்படின்னா நம்ம திட்டுவோம். இன்னும் கூட கொஞ்சம் போச்சுன்னா தகாத வார்த்தைகள் சொல்லி கூட நம்ம திட்டுவோம். திட்டிட்டு என்ன பண்ணுவோம்னா, நம்ம ஒரு அலுவலகத்துக்கோ இல்லை வீட்டுக்கோ திரும்பி போயிடுவோம். இந்த நிகழ்வு நம்முடைய மனதிலே பதியாதான். ஏன்னா நம்முடைய மூளையினுடைய வெளிப்பகுதியில இது பதிந்துடும். நம் மூளையினுடைய வெளிப்பகுதியில் பதிந்துடும். இதை நம்ம மறந்துடுவோம். ஆனா நம்முடைய வாழ்க்கை துணையோ, குழந்தைகளோ, குடும்ப அன்பர்களோ, நம்முடைய உறவினர்களோ, நண்பர்களோ, இல்லை நமக்கு மிக மிக நெருக்கமானவர்கள், நம் மீது நம்முடைய நலம் விரும்பிகள் யாராவது ஏதாவது ஒரு தகாத வார்த்தை சொல்லிவிட்டாலோ இல்லை ஏதாவது ஒரு சிறிய துன்பம் நமக்கு கொடுத்துட்டாங்களோ நம்ம மறக்கவே மாட்டோம். இது என்னாகுமா, நம்முடைய ஆழ்மனதில் பதிந்துவிடும். ஒரு தடவை அல்ல, நாம் எத்தனை முறை இதை நினைவுபடுத்துகிறோமோ எண்ணுகிறோமோ ஒவ்வொரு தடவையும் நம்முடைய ஆழ்மனதில் பதிந்து நம்முடைய இரத்த ஓட்டத்திலும் வெப்ப ஓட்டத்திலும் காற்றோட்டத்திலும் உயிரோட்டத்திலும் ஒரு தடையை ஏற்படுத்தும். அந்த இடத்துல ஒரு அணு அடுக்கு சீர்குலைவு ஏற்பட்டு ரசாயன மாற்றங்கள் ஏற்பட்டு உடல்ல முதல்ல நோய் அங்கதான் உருவாகுது. ஏ டு இசட் நம் உடலில் உருவாகக்கூடிய அனைத்து நோய்களுக்கும் காரணம் நம்முடைய மனோநிலை தான். அப்ப அதை மாற்றக்கூடிய, சாதாரணமா இருக்கக்கூடிய பலூனை ஊதி ஊதி பெருசாக்கி உடைக்கிறோம் இல்லையா, சேம் அதே போல நம்ம எதிரிகளை பற்றி நினைத்து அவர்கள் செய்த செயலை துன்பங்களை நினைத்து நினைத்து பார்க்க பார்க்க அவங்களுக்கு இல்லை, நமக்கு தான் முதல்ல பாதிப்பு.
அப்ப எதிரிகளை மன்னித்து கருணையோடு வாழ்த்து வாழ்த்தக்கூடிய அந்த பக்குவத்தை இந்த வேதாத்திரியம் மனவளக்கலை நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. ஒரு சிற்பியானவன் கல்லில் உள்ள வேண்டாத பாகங்களை அகற்றும் பொழுது ஒரு அழகிய சிலை உருவாகிறது. அது போலவே நம்மிடம் உள்ள அந்த ஆறு தீய குணங்களையும் இந்த அகத்தாய்வு பயிற்சியின் மூலமும் அருகுண சீரமைப்பு என்ற பயிற்சியின் மூலமும் நமக்கு நீக்குவதற்காகவே மனவளக்கலையில் அருகுண சீரமைப்பு, அகத்தாய்வு போன்ற பயிற்சிகள் எல்லாம் நமக்கு கொடுத்திருக்காங்க. இன்னும் நமக்கு திருக்குறள்ல இருக்கக்கூடிய ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள்களை படித்து அதை மனப்பாடம் செய்வதை காட்டிலும் ஏதாவது ஒரு குறளை எடுத்துக்கொண்டு அதை நம் வாழ்நாளில் கடைபிடிப்போம் என்றால் நாமும் உயர்வோம். அதன் மூலம் நம்முடைய குடும்பமும் இந்த சமுதாயமும் பலனடையும், உயர்வடையும். அதுபோல வேதாத்திரியத்தில் நிறைய கருத்துகள் இருக்கின்றன, நிறைய பயிற்சிகள் இருக்கின்றன. ஆனா நீங்க ஏதாவது ஒரு குறிப்பிட்ட பயிற்சி நிறைய இருக்கு, எல்லாம் செய்வது நல்லது. ஆனா ஏதாவது ஒன்னை பிடித்து கொண்டீர்கள் என்றால் மற்ற எல்லாம் அப்படியே கூட துணை வரும். ஏன்னா ஒரு பொய் சொல்ல ஆரம்பிச்சேன்னா அதற்காக தொடர்ந்து ஆயிரம் பொய் சொல்லுவோம். ஒரு நல்லது செய்ய ஆரம்பிச்சனா தொடர்ந்து நல்லது செய்யக்கூடிய வாய்ப்புகள் நமக்கு கிடைக்கும். அதுபோல வேதாத்திரியத்தில் நிறைய பயிற்சிகளும் கருத்துகளும் தத்துவங்களும் சொல்லப்பட்டிருக்கின்றன. அதனுடைய உச்ச கட்டம் தான் இரண்டொழுக்க பண்பாடு. நான் எனது வாழ்நாளில் யாருடைய உடலுக்கும் மனதுக்கும் துன்பம் தரமாட்டேன், துன்பப்படுவோருக்கு என்னால் முடிந்த உதவிகளை செய்வேன். ஏன்னா இங்க மனவளக்கலைக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது, அடுத்தவங்களுக்கு துன்பம் செய்யாம இருக்கிறது மட்டுமல்ல, நமக்கும் செய்யக்கூடாதுங்கிற அந்த அறிவே இந்த மனவளக்கலைக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது. தனக்கும் பிறருக்கும், நமக்கும் சரி மற்றவங்களுக்கும் சரி, எந்தவித துன்பத்தையும் தரக்கூடாது. அதே நேரத்துல துன்பப்படுவோருக்கு என்னால் முடிந்த உதவிகளை செய்வேன். உங்களால என்ன முடியும்? பொருளுதவி கொடுக்க முடியுமா? இல்லை உங்களுடைய அறிவை கொடுக்க முடியுமா? இல்லை உங்களுடைய உடல் உழைப்பை கொடுக்க முடியுமா? நீங்க இதுல எந்த கேட்டகரியில இருக்கீங்க? எனக்கு எனக்கு நேரம் அதிகமாக இருக்கிறதுனால என்னுடைய நேரத்தை இந்த மனவளக்கலை பயிற்சிக்காக நான் செலவழிக்கிறேன். அது எனக்கும் பயனுள்ளதாக இருக்கிறது, மற்றவர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கிறது. அப்ப நீங்க இதை கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணணும். உங்களுக்கு உடலால் உழைக்க முடியுமா? இல்லை உங்களுக்கு பொருளுதவி கொடுக்க முடியுமா? இல்லை அறிவை கொடுக்க முடியுமா? இல்லை என்னால எதுவுமே சொல்ல முடியல. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வையகம் என்ற அந்த தாரக மந்திரத்தை நீங்க சொல்லிட்டே இருக்கலாம். இல்லை யாராச்சும் உதவி செய்வாங்க இல்லையா, அவங்க கிட்ட வழிகாட்டலாம், இவங்க செய்வாங்கன்னு சொல்லலாம். அடுத்த அதே நேரத்துல மற்றவர்கள் கிட்ட ஒரு அன்பாக ஒரு நாலு வார்த்தையும், ஆறுதலாக ஒரு அன்பான ஒரு வார்த்தை, ஆறுதலான ஒரு வார்த்தை, அதெல்லாம் ஒரு புன் சிரிப்பு, இதெல்லாம் செய்யும் பொழுது ஆறுதல் தேடி வந்த மனதுக்கு ஆறுதலும் அன்பு தேடி வந்த மனதுக்கு அன்பையும் கொடுப்பது தான் இந்த வேதாத்திரியம்.
ஒரு கால இந்த மனவளக்கலை பயிற்சியில எனக்கு கிடைத்தது என்னன்னா, நிறைய உறவுகளும் நட்புகளும் கிடைத்தது. ஒரு காலகட்டத்துல எதிர்பார்ப்பு அதிகம் இருந்தது. அன்புக்காக எல்லாரும் நம்மளை அதிகமாக கவனிக்கணும், கேர் எடுத்துக்கணும், அந்த ஒரு சின்ன இருந்துகிட்டே இருந்தது. ஆனா இங்க வேதாத்திரியத்துக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது, அன்பு என்பதை கிடைக்க வேண்டியது அல்ல, கொடுக்க வேண்டியது அப்படின்னு. எவ்வளவு பேருக்கு நம்ம கொடுக்கிறோமோ அந்த அளவுக்கு அது பன்மடங்காக பெருகி நமக்கே திரும்ப கிடைக்கும் என்பதை நான் உணர்ந்தேன். அந்த அளவுக்கு உறவுகளும் நட்புகளும் இன்னைக்கு பெருகி இருக்கு. அந்த வகையில அந்த அன்பும் கருணையும் எங்க நமக்கு கிடைச்சிருக்குன்னா இந்த மனவளக்கலை மூலமாக தான். அப்ப அதன் மூலம் இந்த மனவளக்கலையில ஏதாவது ஒரு கருத்தை எடுத்துக்கிட்டு நீங்க உங்களுடைய வாழ்நாள் முழுவதும் கடைபிடித்தீர்கள் என்றால் நீங்களும் அதன் மூலம் பயன்பெறலாம். உங்கள் வாழ்க்கை தரமும் உயர்ந்து உங்களுடைய குடும்ப குடும்ப மக்களுடைய வாழ்க்கை தரமும் அதன் மூலம் இந்த சமுதாயத்தினுடைய வாழ்க்கை தரமும் உயரும். maharishi விரும்பிய தனிமனித அமைதி மூலம் உலக அமைதி கிடைப்பதற்கு இது ஒன்றே சிறந்த வழி என்று கூறி இந்த வாய்ப்பளித்ததற்கு நன்றி கூறி எனது உரையை நிறைவு செய்கிறேன். எண்ணம் சொல் செயலால் எவர்க்கும் எப்பொழுதும் நன்மையே விளைவிக்க எல்லாம் வல்ல இறையருளும் குருவருளும் என்றும் நமக்கு துணை புரியட்டும். நான் எனது வாழ்நாளில் யாருடைய உடலுக்கும் மனதுக்கும் துன்பம் தரமாட்டேன். துன்பப்படுவோருக்கு என்னால் முடிந்த உதவிகளை செய்வேன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், valga valamudan.